வெற்றி நிச்சயம், இது வேத சத்தியம். கொள்கை வெல்வதே நான் கொண்ட லட்சியம்.
வழக்கமாக நம்ம பேப்பர்கார தம்பி வருவாங்க காலையில். அவர் 3 மாடி 2 மாடி ஃபஸ்ட்டு ஃப்ளோர் வரல என்ன பண்ணுவாங்கன்னா அதை சுருட்டி அதை டெக்னிக்காக தூக்கி விட்டே இருவாங்க. அது சமயத்தில் வாங்க வரப்போ நம்ம மேலேயும் விழுந்துடும் அல்லது கீழே விழாது. ஆனால் அது ஒரு டெக்னிக்காக வச்சுட்டு இருப்பாங்க. அது பேப்பரை போடுறது ஒரு பர்மனெண்ட் தொழிலாக வச்சு பண்ண மாட்டாங்க. அப்படிதான் ஒரு தம்பி சைக்கிளில் வந்துக்கிட்டு இருந்தார். சைக்கிளில் வந்து ஒரு இடத்துல ஓரத்தில் நின்று அந்த பெட்டியில் போட்டு போவார். ஒரு பெட்டி வீடுகளில் பார்த்தா பேப்பர் போடுறதுக்கு ஒரு பெட்டி, பால் போடுறதுக்கு ஒரு பெட்டி, குப்பை தொட்டியை குப்பையை அள்ளி வைக்கிறதுக்கு ஒரு தொட்டி, இந்த மாதிரி எல்லாரும் ஒரு சாதாரண நிகழ்வு தான். அப்படி இந்த பேப்பர் இதில் போட்டுகிட்டு இருப்பார். ஒரு நாள் என்ன பண்ணிச்சுன்னா, பேப்பரில் உள்ள அந்த பேப்பர் போடக்கூடிய பெட்டி இல்லை அல்லது பைய இல்லை. அப்போ என்ன செய்கிறாரு, என்னடா இது ஒருத்தருமே இல்லையே அப்படின்னு சொல்லிட்டு அந்த வீட்டில் போய் ஒரு பெல் அடிக்கிறார். ஒரு வயதானவர் அப்படின்னு வந்து என்ன பேர் என்ன ஐயா தாத்தான்னு சொல்ல, ஐயா இந்த மாதிரி பேப்பர் போட வந்தேன் இல்லை, ஏ வாப்பா அப்படின்னு. ஓகே இல்லைங்க நான் போயிட்டு வந்துடுறேன், நிறைய பேர் பேப்பர் போட்டுட்டு நான் போய் ஸ்கூலுக்கு வேறு போகணும், படிக்க போகணும் அப்படின்னு சொல்லிட்டு போகிறார். போனோடனே சரி போயிட்டு வாப்பா அப்படின்னு போயிட்டு வந்தார். தாத்தா என்ன விஷயம் அப்படின்னு போகிறதுக்கு முந்தி பள்ளிக்கூடம் போகிறதுக்கு முந்தி பள்ளிக்கூடம், அவர் பள்ளிக்கூடம் தான், கல்லூரி மாணவர்களில் போகிற கேட்குறேன், வாப்பா நான் அந்த ஏன் இதில் பையன் எடுத்துன்னா நீ வந்து என்ன செய்யணும்னா என்னை கதவு தட்டி அல்லது பெல் அடிச்சு கொடுத்தா வருவேன், வந்து வாங்கிக்குவேன். இது என்னங்க இதுன்னா ஒரு ஒரு வீட்டுக்கு இப்படி பண்ணால் கட்டுப்படி ஆகாதுங்க நேரம். நானே எங்கள் அப்பா அம்மா கிடையாது, நானே அங்கங்கே ஏதோ தங்கியிருந்து ஒரு அனாதையாக தங்கியிருந்து வேறு இருப்பவர்கள் வைத்திருப்பவர்களுக்கு எங்கள் சித்தப்பா அவர்கள் வச்சுருக்காங்க, அவர்களுக்கு வெயிட்டு கொடுக்கக்கூடாதுங்கிறதுக்காக வேண்டி தான் நான் வந்து இந்த பேப்பர் போகிற வேலை பண்ணுறேன். நான் வந்து ஒரு 100 பேர் போடணுன்னா அப்படி போனால் தான், ஒரு 50 பேர் 20 பேர் போனால் தான் எனக்கு சரியாக வரும். அந்த கமிஷன் வந்து வாங்குற பேப்பருக்காரவங்க டோட்டல் கமிஷனு அதில் ஒரு குறிப்பிட்ட அளவு 20%, அவங்க 20% எடுத்துக்கிட்டு அந்த எங்கள் லோக்கலில் கொடுப்பாங்க. அவர் வச்சுக்கிட்டு எனக்கு ஒரு சம்பளம் பேப்பர் நம்பர் ஆஃப் பேப்பர்ஸ் போடுறதா தருவாருன்னு சொல்லிட்டு சொன்னாப்புல. சரி அதுப்பா உன் பிரச்சனை, இப்போ ஏன் அப்படி சொல்கிறீங்க? இல்லைப்பா நீ எனக்கு கதவு தட்டி கொடுத்துட்டு போ அப்படின்ட்டு. இல்லைங்க எனக்கு சார் நேரம் பத்தாது, இல்லை நான் வேணால் என்னுடைய பேப்பருக்கு வந்து இன்றைக்கி இருக்கிற சராசரியாக பார்த்து 250 ரூபா 300 ரூபா பேப்பர் வருது, நான் வேணால் உங்களுக்கு 500 ரூபாய் தர்றேன், நீ தட்டுவதற்காக இல்லை, என்ன அப்படி புதுசாக இருக்குதுன்னு சொல்லி அவர் கேட்டோன்னு சொன்னால் ஐயா சொன்னார், நான் உயிரோடு இருக்கிறேனா என்பதை நான் செத்து போயிட்டேன்னு வச்சுங்க, நான் வரமாட்டேன், நான் உயிரோடு இருக்கிறத தட்டி பார்த்தா உயிரோடு இருக்க, வரவில்லை என்றால் நீ தாராளமாக சாவி இந்த முனையில் தப்பா. எப்போதும் வீட்டில் நம்ம என்ன பண்ணுவோம், மிடில் கிளாஸ் எல்லாருமே என்ன செய்வோம், சாவியை கொண்டு போய் அந்த மேலே உத்திரத்தில் வைப்போம், அந்த கதவுடைய பண்டியில் வைப்போம், இல்லை ஓரத்தில் ஏதாவது லைட்டு சுவிட்சு மேலே வைப்போம். அந்த மாதிரி இருக்குது, இந்த இடத்துல இருக்குப்பா. அந்த நீ திறந்து பார்த்தீங்கன்னா இறந்து விட்டு ஒருவேளை நான் இல்லை முடியவில்லைன்னா எனக்கு உயிர் இருந்தால் வந்து விடுவேன், வரவில்லை என்றால் நான் இந்த மாதிரி பண்ணுப்பா அப்படின்னு சொல்லி கேட்டார். சொன்னார். சரிங்க, என்ன இல்லைப்பா, நானும் மற்றவர்களைப் போல் வசதி வாய்ப்பாக நானும் என் மனைவியும் இருவரும் வேலை பார்த்தோம். எனது பிள்ளைகள் அழகாக என் பிள்ளைகளை நன்றாக படிக்க வைத்தோம், அவர்களும் படித்தார்கள். இன்று ஒருவர் அமெரிக்காவில், இன்னொருத்தர் வந்து லண்டனில் இருக்கிறாரு, இன்னொரு பிள்ளை வந்து இந்தியாவில் தான் டெல்லியில் வேலை செய்கிறாரு. எங்கள் பொண்ணு அதெல்லாம் வந்து கல்யாணம் பண்ணி கொடுத்துட்டோம். ஆனால் அவரவர் வேலை பார்த்து கொண்டிருக்கும் பொழுது எங்கள் வீட்டம்மா இருந்தப்பவே அவர்கள் வந்து ரொம்ப ரேரஸ்டாக ஆஃப் the ரேராக பேசுவார்கள். நேரம் இல்லை, அவர்களுக்கு பிழைப்பு பார்க்க வேண்டும். அப்பா அம்மா தடை கொடுத்துட்டே உட்காருக்க முடியாதுல்ல, அவர்களும் பிழைப்பு பார்க்க வேண்டும், பார்த்து கொண்டிருந்தார்கள். அப்புறம் எங்கள் வீட்டுக்காரம்மாவுக்கு உடம்பு சரியில்லை. உடம்பு சரியில்லைனோட தூரமாக போனவர்கள் அப்பப்போ கூப்பிடுவாங்க. நம்ம சொல்ல போகிறப்ப நம்ம கருத்துக்களையும் நம்முடைய வருத்தங்களையும் சொல்லியிருந்தால் அவர்களுக்கு உள்ள ஒரு நேரம் கிடைக்கிற நேரம் என்ன, எப்போதும் யங்ஸ்டர்ஸை நம்ம பார்க்கணும். நம்ம பிரச்சனை 100 பிரச்சனை, நம்ம வாழ்ந்தவர்கள். அவர்களுக்கு ஒரு பிள்ளை, அவர் மனைவி, அப்புறம் ஒரு மாமனார் மாமியார், அது தொடர்பான ஒரு உறவுகள் வந்து விடுதலை. பெண்ணாக இருந்தாலும் ஆணாக இருந்தாலும் வந்து விடுகிறது. அதனால நான் அதை தொந்தரவு பண்ணுறது இல்லைப்பா. அப்புறம் ஒரு நாள் இறந்து விட்டார் என் மனைவி. அப்போ நான் என்ன சொன்னேன், இறந்து விட்டோடனே இது ஒரு பக்கம். அப்புறம் என்ன செஞ்சேன்னா, பக்கத்து வீட்டுக்காரர்கள்லாம் எப்பயும் வந்து நான் கார் வச்சுருப்பேன், ஸ்கூட்ரு வச்சுருப்பேன், இந்த அது வரையும் போகிறதுக்கு ஸ்கூட்ரு கொடுங்க, கார் கொடுங்க, இன்னும் கொஞ்சம் வேலை செய்கிறவங்க குரூப் அந்த ரோட்டில் கடன் கேட்பாங்க. அதில் என்ன செய்வேன், ஐயா இவங்க தொல்லை தாங்க முடியல, ஒரு காம்பவுண்டு சுவரை எழுப்பி நான் காம்பவுண்டுக்கு இந்த பூட்டிட்டு வச்சுக்குவேன். அதில் அவர்கள் என் மனைவி, நான் தெம்பாக இருந்தப்போ தெனாவட்டாக இருந்துட்டேன், தெம்பாக இருந்தப்போ தெனாவட்டாக இருந்துட்டேன். அதில் பக்கத்தில் யாரும் என்னை நெருங்காத அளவுக்கு பார்த்து கொண்டு பேசி சிரிச்சுட்டாக்கா டக்கு கடன் கட்டுவாங்களோ என்னமோ நான் இருந்துட்டேன். கடன் என்பது கேட்பார்கள், பட் இருந்தாலும் அந்த சமயத்தில் நான் இருந்துட்டேன். இப்போ நான் விதைத்தது எப்படி, மற்றவர்கள் என்னை அணுகக்கூடாது என்று நான் விதைத்தே தான், அவர்கள் விதைக்கவில்லை. ஆனால் இந்த விதைச்ச விதை வந்து இன்னைக்கு விருட்சமாக வளருவது போல் நான் வந்து பக்கத்து வீட்டுக்கார தொடர்புகள் இல்லை. என்னுடைய பிள்ளைகள் போனோடனே சரி, என் பிள்ளைகளுக்கு முழு சுதந்திரம் கொடுத்து நம்ம அவரை தொந்தரவுப்படுத்தக்கூடாது. என்னுடைய மாமியார் இருந்தார், அவர் ஒரு கூலி வேலை தான் செய்வார், 100 நாள் வேலை செய்வார்கள். அவர்கள் கூட என்னிடம் அவர்கள் டிபெண்ட் பண்ணவே இல்லை. ஏன்னா அவருடைய மாமியாருடைய பிள்ளைகள் பெண்ணெல்லாம் வந்து பெரிய வேலைகள் இருந்தாலும் அவர்கள் என்னை சார்ந்திருக்கவில்லை. அவர்கள் இந்த 100 நாள் வேலை போவாங்க, ஏழைப்பாளையாகவே இருந்துட்டாங்க. அந்த அவருடைய இன்னொரு பிள்ளையெல்லாம் கமர்ஷியல் டேக்ஸ் அந்த மாதிரி இருந்தாங்க.
அவருடைய பொண்ணெல்லாம் கூட வங்கியில் இருந்தால் கூட, என்னோட மனைவி வந்து வங்கியில் இருந்தால் கூட எங்களிடம் இருந்து எதாவது அவர் கோரவில்லை. அதனால அவரே வந்து இந்த 100 நாள் வேலை அந்த இந்த அரிசியெல்லாம் இருக்குல்ல அதை வாங்கிட்டு வந்தால் கூட எங்களை கொடுத்துட்டு போவார்ப்பா. அதனால என்னை பொறுத்தவரை நான் சுயநலவாதியாக இருந்து விட்டேன். அது இப்போதான் விலகிறது. சரி, அதை விடுங்க. அப்போ அதனால நான் அப்படி இருந்துட்டேன்ப்பா. இப்போ என் பிள்ளைகள் நான் சொன்னேன், வெளியூரில் நல்லா பெரிய சம்பளத்தில் இருந்தால் கூட பணம் வேணா அனுப்பிட்டு இருப்பாங்க. சும்மா உட்காந்து அரை மணி நேரம் ஒரு மணி நேரம் அவங்க இடுப்பை பிடிச்சி இழுத்துக்கிடுச்சு, வயிற்றை பிடிச்சி இழுத்துருச்சு, தலையை வலிக்குது, இல்லைப்பா இரும்பு வருதுப்பா, தும்ம வருதுப்பான்னு சொன்னோம்னாக்கா அவர்கள் கேட்பதற்கு நேரம் இல்லை. பொழப்பு ஓடிட்டு ஃபாஸ்ட்னஸ். அதனால இல்லைப்பா, அதனால் ஒருவேளை நான் இறந்து விட்டால் வாட்ஸ்அப் நம்பர், என் பிள்ளையோட நம்பரும் என் ஃபோனில் இருக்கே, நான் எப்போது லாக்கிங்கெல்லாம் போடலை, நீ அந்த ஃபோனில் கூப்பிட்டு இந்த நம்பரை போட்டு அந்த குரூப்பில் வச்சுருப்பேன். அந்த குரூப்பில் சொல்லிவிட்டீர்களா உங்கள் அப்பா இறந்துட்டாரு, நீ அவங்கள்ட்ட போப்பா அப்படின்னு சொன்னாக்கா அவர்கள் தெரிந்து கொள்வார்கள். அவர் வரணும்னு எதிர்பார்க்கும். ஏன்னா திடீர்னு அவங்க ஃப்ளைட்டு கிடைக்கணும் அமெரிக்காவிலேருந்து வருவதற்கு, லண்டன்லேருந்து என்னுடைய பாடியை வைத்து பாதுகாக்கக்கூடிய அளவுக்கெல்லாம் பெரிய முக்கியத்துவமான என்னோட உடம்பை வந்து இது கொடுத்துருங்கப்பா, அந்த உடல் தானம் கொடுத்து விடுங்கள். ஆனால் இதை வந்து அப்படி சொல்லிட்டு பக்கத்தில் உள்ளவங்களை சொல்லிடுங்கப்பா, அவரோட பணம் வச்சிருக்கேன், என்னுடைய தலைமாட்டில் பணம் வச்சிருப்பேன், எப்பொழுதுமே வச்சிருப்பேன், 100 நோட்டு வச்சிருப்பேன், எவ்வளோ வச்சிருப்பேன், அதை வந்து அவர்கள் எடுத்து பண்ணட்டும்னு சொல்லிட்டேன் அப்படின்னு சொல்லி சொன்னார். இது அவருக்கு மட்டுமல்ல, எல்லா பெற்றோர்கள், ஏஜ்டு பெற்றோர்கள். நான் ஒன்று பெற்று வளர்த்து நான் ஒரு பெரிய படிக்க வச்சேன், அதெல்லாம் it is your duty. உன்னுடைய கௌரவத்தை பெருசாக பண்ணுவதற்காக உன் பிள்ளைகளை படிக்க வைத்துக் கொள்கிறாய். அது நம்ம புரிந்து கொள்ள வேண்டும். அதனால நீங்கள் வந்து வரணும், பக்கத்திலே பார்த்து நீங்கள் இருமுறத்து 10 தடவை தும்புவீங்க, 10 தடவை ஓடியார முடியாதுல்ல. எல்லா மூத்தோர்கள் முதியோர்கள் we have to adjust according to our நம்மளுடைய பிள்ளைகள், பேர பிள்ளைகள் கூட இருக்கு. இங்கே எதிர தாத்தா பண்ணால் அவர்களுடைய பெற்றோர்களை விட்டு பேர பிள்ளையை நம்ம நேரம் டீல் பண்ண முடியாதுல்ல. இதுதான் நிலைமை. தம்பி இன்னொன்று, தம்பி நீ எங்கேப்பா தங்கியிருக்கேன்? சித்தப்பாட்ட தங்கியிருக்கேன். ஒரு காரியம் பண்ணப்பா, நீ வேணா என் கூட இருக்கிற. அவர் கேட்கிறார், உனக்கு பெற்றோர் இல்லை, எனக்கு பிள்ளைகள் இருந்தும் இல்லை, ஏன் கூட இருந்திருப்பேன்? ஐயா ஏதோ மரியாதை கூப்பிட்டு சொன்னீங்க, எங்கள் சித்தப்பா சின்ன வயசுலேருந்து ஏதோ செய்திருக்கிறார், டக்குன்னு வந்து விட்டால் அவரும் ஒரு துணை இல்லாமல் உதவியில்லா, சித்திக்கு உடல்நிலை சுகவீனமாக இருக்குது, உங்கள் மனைவி போல இருக்குது, நான் பிறந்துடக்கூடாது ஐயா, நான் இதை இன்னைக்கு செய்கிறேன், அந்த கடமையை நான் செய்கிறேன், இந்த பணம் இருக்கேன்னா இல்லை இல்லை வேணாங்க, எனக்கு இதுவே போதும்னு சொல்லிட்டு போயிட்டார். இதுதான் பெரியவர்களுக்கு, முதியோர்கள், இளைஞர்களுக்கு, சிறுவர்களுக்கு நம்ம வளர்ந்த பிள்ளைகளுக்கு நம்ம கொடுக்குற மரியாதை. இது வருத்தம் இல்லை, அவர்கள் போய் சபிப்பதல்ல, இதுதான் நோக்கம். ஒன்றும் இல்லை. இதை மாதிரி என்ன பண்ணியாச்சு, இந்த மருமக பொண்ணு அவருடைய ஒரு தம்பியுடைய ஒய்ஃபு, அவங்க அம்மா இந்த வீட்டு வேலையெல்லாம் பார்த்து கொண்டிருந்தார்கள். எல்லா வீட்டு வேலைக்கு அவங்களுக்கு தேவையான, இவர்கள் இருவரும் வேலைக்கு போய் கொண்டிருந்தார்கள். அப்புறம் அந்த அம்மா வயசுன்னு ஒன்று வந்துருச்சுல, அப்போ அந்த அம்மாவுக்கு உடம்பு சரியில்லை.
அவருக்கு நோய் நொடி அப்பப்போ வரும், படுத்துக்குவாங்க அதெல்லாம். அப்படின்னோடனே மருமக பொண்ணு என்ன பண்ணுச்சு, அந்த பச்சை மட்டை பச்சை இலை என்ன சொன்னிச்சுன்னா, ஏங்க சும்மா உட்காந்துட்டு இந்த அம்மா பார்க்குறத, நம்ம பழப்பு பார்க்குறத, நம்ம பிள்ளைகளை பார்க்குறத கொண்டு போய் அந்த முதியோர் இல்லத்தில் விட்டுட்டு வாங்க, பணம் வேணாம் நம்ம கொடுத்துடலாம், அதை பண்ணாங்க அவர்கள் மருத்துவம் எல்லாம் பார்த்து கொள்வார்கள், ஐயோ போங்கன்னு ஒரு நாள் இல்லை 2 நாள் 10 நாள் எப்போ பார்த்தாலும் அந்த உறக்கத்துக்கு போகிறப்போ முத வேலை தான் இல்லை அவங்க அம்மா என்ன டிசைட் பண்ணி முத வேலை இது பண்ணினாதான் மற்ற விஷயங்கள் அப்படின்னு எல்லாம் இன்னைக்கு இருக்கக்கூடிய காலகட்டங்கள் அது சொன்னாங்க. விட்டுவாங்க, அதை விட உங்களுக்கு என்ன வேலை அப்படின்னு சொல்லி சொன்னாங்க. ஒரு நாள் என்ன பண்ண, சரி ரொம்ப கனத்த மனசோடு அவர் போகிற இந்த ஆறாறு, அதாவது மியூசிக்கெல்லாம் போட்டு பண்ணுற மாதிரி அவர் அழைச்சிக்கிட்டு போகிறாரு. அம்மா அப்படின்னு சொல்லி அழைச்சி வச்சுட்டு போகிறாரு. அழைச்சிட்டு போய் பண்ணோடனே விட்டுட்டு வர்றாரு. அவங்க சொன்னாப்புல இதை மாதிரி அது இன்னும் என்ன சொன்னான்னு இன்னொரு நாள் சொல்லுவோம். வந்து விட்டார். அப்போ இங்கே வந்தோடனே அந்த மனைவிக்கு, இளம் மனைவிக்கு ரொம்ப மகிழ்ச்சியாக போச்சு. அப்பா என்ன புத்திசாலி, இதுதான் செய்யணும். ஒரு அப்பா ஆச்சு, நம்மளே அப்பா அம்மா இருக்கிறோம், நீங்கள் போய் இதை பண்ணிட்டு இருக்கலாம் அப்படின்னு சொல்லி அப்போ அவர் சொன்னார், நல்ல வேலை போச்சுமா. இவர் சொன்னார், ஆமாம் விட்டு வந்தேன், நல்ல வேலை போச்சு, நான் விட்டுட்டு எங்கள் அம்மாவை இறக்கி விட்டுட்டு இங்கேருந்து வந்தேன், வந்த பார்த்தா கார் பார்த்தா உன் தம்பி காராக இருக்குது, என்னடா இது இந்த பக்கம் எங்கள் அம்மாவை சேர்த்துறதை வந்து நீ உதவி பண்ணுறதே அனுப்புறியா? இல்லைப்பா, வரும்பொழுது உங்கள் அம்மாவையும் உங்கள் அம்மாவை அழைச்சிக்கிட்டு வந்தாப்புல. வந்த உடனே பார்த்தா 2 பேரும் சம்பந்திகள், 2 பேரும் ஒருத்தர் ஒருத்தர் பார்த்து மகிழ்ச்சி போட்டுக்கிட்டாங்க. அப்பா அம்மாவுக்கு துணை இல்லைன்னு நினச்சேன், நல்ல துணையை கொடுத்தாச்சு பாருன்னு சொல்லிட்டு அப்படி லேசாக அப்படி பார்க்குறாரு. அப்படி பார்க்காரு. பழுப்பு முட்டையை பார்த்து குருத்து மட்டை சிரித்தது. எப்பா இன்னைக்கு அவங்களுக்கு நாளைக்கு நம்மளுக்கு தாங்கிறத மட்டும் மனசில் வச்சுக்கிட்டு வந்துட்டேன். செய்யலாமா?